Iniya seithigal நேயர்களுக்கு வணக்கம். பெங்களூரில் இருந்து cuddalore க்கு நூதன முறையில் hans மூட்டை கடத்தி வந்த வாலிபர் vridhachalam போலீசார் கைது செய்து அவரிடம் இருந்து நாற்பது மூட்டை hans மற்றும் மினி லாரியை பறிமுதல் செய்தனர். பெங்களூரில் இருந்து cuddalore க்கு vridhachalam வழியாக hans மூட்டை கடத்தி வருவதாக cuddalore மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அவரது தனிப்படை போலீசார் நேற்று இரவு விருத்தாசலத்தில் காத்திருந்தனர். அப்பொழுது ஒரு மினி லாரி karnadaka பதிவு எண் கொண்ட வண்டியை வாலிபர் ஒருவர் ஓட்டி வந்தார். பின்னர் அந்த வண்டியை தனிப்படை போலீசார் பின்தொடர்ந்து சென்று vridhachalam புறவழிச்சாலையில் மடக்கி நிறுத்தினர். அப்பொழுது அந்த வாலிபர் முன்னுக்கு பின்னாக பேசினார். பின்னர் அந்த வண்டியை சோதனை செய்ததில் வண்டியில் ரகசிய அறை வைக்கப்பட்டு அதில் hans மூட்டை மூட்டையாக அடுக்கியிருந்தது தெரியவந்தது. பின்னர் அவரை vridhachalam காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். vridhachalam போலீசார் அவரை விசாரணை செய்ததில் பெங்களூரை சேர்ந்த ராமகிருஷ்ண கவுடா மகன் கோபால கவுடா, வயது நாற்பது. இவர் பெங்களூரில் இருந்து மினி லாரியில் நாற்பது மூட்டை hans cuddalore பகுதிக்கு விற்பனை செய்வதற்கு கொண்டு வந்துள்ளதாக தெரியவந்தது. பின்னர் கோபால கவுடாவை vridhachalam போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நாற்பது மூட்டை hans மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய மினி லாரியை பறிமுதல் செய்தனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள iniya seithigal வலையொலியை பின்தொடரவும்.